மகன் வினோத் காந்திக்கு நீ காலை கழுவி கொண்டு காலை கழுவி கொண்டிருக்கிற நீ வந்து எங்க அண்ணா திமுகவை எங்கெல்லாம் பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? எண்ணி பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். அவர் சொல்றார், தளபதி பெண்களை அப்படியே தாங்கி பிடிக்கிறாரு. எங்கடா தாங்கி பிடிக்கிறார்? எங்க தாங்கி பிடிக்கிறார் பெண்களை? பெண்களை தாங்கி பிடிப்பவராக இருந்தால் ஏன் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அவர் தங்கை கனிமொழியா துணை முதலமைச்சராக்கல? பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது தானே. உன் வீட்டு குடும்பத்தை தான் இருக்குது கனிமொழி. கனிமொழியை துணை முதலமைச்சராகாது ஏன் உன் புள்ள உதயநிதியை முதலமைச்சராக இருக்கிற? நான் கேட்கறேன், இந்த கூட்டத்தில் கேட்கறேன். அப்புறம் அவன் சொல்றார், நம்ம கண்ணையனை கேட்கிறார், edapadiyar ஆட்சியில் இந்த எம்எல்ஏ என்ன செஞ்சிட்டார்? edapadiyar ஆட்சியில இந்த எம்எல்ஏ என்ன செஞ்சிட்டாரு? எந்த திட்டையா ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்துக்கிறாரா? ஆனா நம்முடைய நகர கழக செயலாளர் பட்டியலிட்டு சொன்னார். நான் ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்றேன். இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம்னு வாயில வருத, அதை உருவாக்கியவர் யார் தெரியுமா? முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் edapadiyar. இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறார் என்று சொன்னால் edapadiyar போட்ட பிச்சை. இன்னைக்கு காந்தி எம் அமைச்சர். இல்லாட்டி துரைமுருகன் விட்டுருப்பாங்களா? விட்டுருப்பாரா துரைமுருகன்? ஒரே வேலூர் மாவட்டமா இருந்தா காந்தி வந்துட முடியுமா? அமைச்சராக வர முடியுமா? காந்தி அமைச்சராக வருவதற்கு பிச்சை போட்டவர் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar. பரிந்துரை செய்தது யார் தெரியுமா? நான் சாதாரண மாவட்ட செயலாளர், சாதாரண வேலூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருக்கும்போது, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ராணிப்பேட்டை மாவட்டத்தை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவுடனே ராணிப்பேட்டை மாவட்டத்தை உருவாக்கி தந்தவர் edapadiyar. ஒரே ஒரு சாதனையை சொன்னா போதும். நீங்க ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் என்று தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த சாதனை செய்தவர் edapadiyar. நான் தான் சாதனை செஞ்சோம். அப்பதான் edapadiyar கிட்ட கேட்டேன், அண்ணா அரக்கோணத்தை தலைமையிடமா மாவட்டம் கொடுத்துருங்க நான் கேட்டேன். ரொம்ப ஆசை தான்ப்பா உனக்குன்னார். என்ன அண்ணன், கடைக்கோடியில் இருக்குது அரக்கோணம், ஆற்காடில் இருக்கிறவங்க எப்படி வருவாங்க, ராணிப்பேட்டில் இருக்கிறவங்க எப்படி வருவாங்க, நீ அரக்கோணத்துக்கு கேட்குறியே. சரிண்ணா, எங்கள் அரக்கோணத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ரா இதுக்கு போனோம், ராணிப்பேட்டைக்கு தான் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போனோம், ஆர்டிஓ அலுவலகத்துக்கு போனோம். தயவுசெய்து எங்களுக்கு ஆர்டிஓ அலுவலகத்துக்கு கொடுத்தா கூட போதும், சப் கலெக்டர் இருந்தால் கூட போதும், நாங்கள் மேனேஜ் பண்ணிக்குவோம். ஒன்று கோட்டாட்சியர் அலுவலகத்தை கொடுத்து ரெண்டே முக்கால் கோடியிலே கட்டடத்தை கட்டி கட்டி தந்தவர் edapadiyar. வரும் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் மீண்டும் அந்த திமுகவுக்கு வாக்களித்தால் கடவுளே மேலே இறங்கி கீழே வந்தாலும் இந்த அரக்கோணம் நகரத்தையும் காப்பாற்ற முடியாது, தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியாது. ஆகவே அரக்கோணம் நகர மக்கள் இனிமேலாவது அந்த திமுக ஓட்டு போடுவதை விட்டுவிட்டு அண்ணா திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. ஏனென்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய அரக்கோணம் தொகுதியிலே பல்வேறு திட்டங்களை, நான் சட்டமன்ற உறுப்பினராக வர்றதுக்கு முன்னாடி தெருக்கோடி தான் பார்த்துருந்தது தொகுதி. இன்றைக்கு கோடி கோடியான திட்டங்களை கொண்டு வந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிய இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே வரும் தேர்தல் காலங்களிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும். அண்ணன் edapadiyar தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.